அனைவருக்கும் வணக்கம். மகரம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மகரம் ராசி நண்பர்களுக்கு 15/1/2024 அன்னைக்கு பிறக்க போகும் தை மாதத்தின் ராசி பலன்படி எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா இந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் நம்ம வந்து மகரம் ராசி பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. மேலும் மகரம் ராசி அப்படின்றது பொதுவாகவே நம்மளுடைய காலபுருஷ தத்துவப்படி 10வது ராசியாக வருவீங்க. மேலும் சர ராசிகளில் நீங்கள் இறுதி ராசிங்க. பூமி தத்துவ ராசி நம்மளுடைய மகரம் ராசிங்க. மகரம் ராசி கூட நிரந்தரமாக வந்து 3 நட்சத்திர நண்பர்கள் கொண்ட 9 பாதத்து நண்பர்கள் உள்ளடங்குவீங்க. உத்திராடம் 2 முதல் 4 பாதங்கள், திருவோணம் 1 முதல் 4 பாதங்கள் மற்றும் அவிட்டம் 1 முதல் 2 பாதங்கள். மகரம் ராசியோட அதிபதி சனீஸ்வரர் பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினால நம்மளுடைய மகரம் ராசி நண்பர்கள் இந்த வேண்டி வணங்கண்டிய கடவுள் வந்து சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயாருங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயார் கோயிலுக்கு நீங்கள் ரெகுலராக போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. ஒவ்வொரு வார திங்கட்கிழமை காலையிலையோ அல்லது மாலையிலையோ நீங்கள் ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாலே இனி வரவிருக்கும் நாட்களில் முக்கியமாக இந்த தை மாதம் மட்டுமல்லாது இனி அனைத்து மாதங்களுமே நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி சிறந்த நல்ல பலன்கள் கிடைப்பதற்கும் இந்த தை மாதம் வந்து ஒரு நல்ல உன்னதமான ஆரம்ப மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் நம்மளுடைய மகரம் ராசி நண்பர்களுக்கு ராகு வந்து உங்களுடைய மூன்றாவது வீடுன்னு சொல்லக்கூடிய உபஜயஸ்தானமான வெற்றி ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. எப்பவுமே வந்து பொதுவாக இந்த உபஜயஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானங்களான 3, 6, 10 அல்லது 11 ஆகிய இடங்கள்ல வந்து எந்த ஒரு சர்ப்ப கிரகமோ அல்லது பாவ கிரகமோ அமர்ந்தாங்க அப்படின்னாலும் நமக்கு நிறைய நல்ல பலன்கள் செய்வாங்க அப்படின்றத வந்து ஐதீகங்க. இதற்கு பொருந்தக்கூடிய வண்ணமா இப்போ ராகு வந்து உங்களுடைய மூன்றாவது வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்க நீண்ட காலமாக வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் உங்களுக்கு எதனா கருத்து மோதல்கள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் அந்த கருத்து மோதல்கள் அனைத்துமே விலகிறங்க. மேலும் வந்து இப்போ நீங்கள் புதிய நண்பர்கள் உங்களுக்கு வந்து கிடைப்பாங்க. அந்த புதிய நண்பர்களுடைய ஒரு சில நல்ல விஷயங்களுக்கு உங்களால் வந்து நீண்ட காலமாக ஒரு நல்ல டெசிஷன் எடுக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் இருந்தது அப்படின்னாலும் இப்போ நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக நீங்கள் எல்லா நல்ல விஷயத்தையும் எடுக்கக்கூடிய தன்மை இந்த மாதம் நிச்சயமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து இது நாள் வரைக்கும் ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து மோதல்கள் எதனா ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் உங்களுக்கும் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கும் இருந்து வந்த கருத்து மோதல்கள் அனைத்துமே முற்றிலும் விலகிட்டு இனி வரவிருக்கும் நாட்களில் நீங்களும் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருப்பதற்கும் இந்த தை மாதம் ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்திய வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் இப்போ வந்து நீங்கள் வந்து நிறைய பேருக்கு வந்து சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிட்டு ஹெல்ப் பண்ணுவீங்க.
இதன் காரணமாக நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா உங்களுடைய பேர் வந்து ஒரு நல்ல உச்சத்தை அடைவதற்கும் இந்த தை மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து உங்களுடைய மூன்றாவது வீட்டில் ஒரு சில நண்பர்களுடைய உடன்பிறப்புகளான இளைய சகோதர சகோதரிகளுக்கு அவ்வப்போது வந்து சிறிதளவில் கண், பல் அல்லது பைல்ஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளோ அல்லது உடல் வலி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. இன்கேஸ் இப்போ உங்களுடைய உடன்பிறப்புகளுக்கு வந்து இந்த மாதிரி எதனா பிரச்சனைகள் ஏற்படுது அப்படின்னாலும் இமீடியட்டாக நீங்கள் வந்து அவங்கள வந்து உங்களுக்கு தெரிந்த டாக்டர் கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டு அவங்களுடைய ஹெல்த் இஷ்யூக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே 100க்கு 100% அவங்களுக்கு ஏற்படவிருக்கும் மருத்துவ செலவுகள் அனைத்துமே கட்டுக்குள்ளே வருவதற்கும் இது ஒரு நல்ல உகந்த மாதமாக அவங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. எப்பவுமே ராகு வந்து மூன்றாவது வீட்டில் இருந்தார் அப்படின்னா இது வந்து குபேர யோகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக வந்து உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கோ அல்லது இப்போ உறவினர்களுக்கோ பண உதவி அவங்க கேட்ட தக்க சமயத்தில் பண்ணியிருந்திருப்பீங்க. ஆனால் அந்த பணம் வந்து அவங்க திருப்பி உங்களுக்கு திருப்பி செலுத்தாத ஒரு சூழல் கூட ஏற்பட்டிருந்திருக்கலாங்க. இப்போ நீங்கள் மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு நீங்கள் கொடுத்த பணம் வந்து அவங்க கிட்ட சைலண்ட்டாக கேட்டு பார்த்தீங்க அப்படின்னாலே மறுபடியும் அந்த பணம் உங்களுக்கு வந்து வந்து சேருவதற்கும் இந்த தை மாதம் ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து இப்போ உங்களுடைய பூர்வீக சொத்து உங்களுக்கு நீண்ட காலமாக வராமல் இப்போ உங்களுக்கு வந்து தடப்பட்டு போயிருக்கு அப்படின்னாலும் அந்த பூர்வீக சொத்து வந்து இப்போ நீங்கள் எதிர்பாராத சமயத்தில் உங்களை வந்து ரீச் ஆவதற்கும் இந்த தை மாதம் ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக நிச்சயமாக உங்களுக்கு வந்து சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து கேது கிரகம் வந்து உங்களுடைய ஒன்பதாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானம் மற்றும் பாக்கிய ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய தந்தைக்கும் இது நாள் வரைக்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் இப்போ அந்த கருத்து மோதல்கள் அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமாக விலகுவதற்கும் மேலும் உங்களுடைய தந்தை வழி சைடு சொந்தங்களுக்கும் உங்களுக்கு வந்து எதனா ஒரு சில விஷயங்களில் தேவையற்ற கருத்து மோதல்கள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் இப்போ அந்த கருத்து மோதல்கள் அனைத்துமே முற்றிலும் விலகுவதற்கும் இந்த தை மாதம் ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் ஆல்ரெடி ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. நீண்ட காலமாக நீங்கள் உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல ஓன் பிஸ்னஸ் ஒன்று வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா வந்து நீங்கள் புதிதாக ஒரு நல்ல ஓன் பிஸ்னஸ் ஸ்டார்ட் செய்வதற்கும் இந்த தை மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் அவ்வப்போது வந்து ஆன்மீக வழிகளிலே இன்வால்வ் ஆவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதாவது நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா புண்ணிய ஸ்தலங்களுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. இப்போ நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் வந்து இந்த காலகட்டத்தில் சரிங்களா, இப்போ நீங்கள் ஏழரை சனியுடைய மூன்றாவது சுற்றுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனஸ்தானத்தில் இருக்கீங்க. இந்த காலகட்டத்தில் இப்போ நீங்கள் வந்து ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டோ அல்லது ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டோ அல்லது ஒர்க்கிங் ப்ரொஃபஷனலோ அல்லது நீங்கள் ஒரு பிஸ்னஸ் மேக்னெட்டாக இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் வந்து இப்போ வெளியில் போகிறீங்க அப்படின்னா ஒரு சில நண்பர்கள் வந்து இப்போ தங்குவதற்கு வீடு இல்லாமல் அவதிக்குள்ளே இருந்திருப்பாங்க. அதே மாதிரி ஒரு சில நண்பர்கள் வந்து அடுத்த வேளை உணவுக்கு வழி இல்லாமல் ரொம்பவே அவதிக்குள்ளே இருந்திருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களால் ஆனால் நல்ல ஹெல்ப் வந்து அவங்களுக்கு வந்து பண்ணீங்க அப்படின்னாலும், அதாவது ஒரு ஃபுட்டு பேக்கெட்ஸ் நீங்கள் வாங்கி தருவதோ அல்லது வந்து அவங்களுக்கு என்ன நீடோ அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் அவங்களுக்கு கொஞ்சம் உதவி பண்ணீங்க அப்படின்னாலே இந்த ஏழரை சனியுடைய இறுதி சுற்றான பாத சனிக்காலம் உங்களுக்கு எந்த ஒரு பெரிய லெவல் பாதிப்புகளும் ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து இப்போ ஆல்மோஸ்ட் நீங்கள் வந்து ஏழரை சனியுடைய முதல் 5 வருட காலங்கள் கடந்துட்டு இப்போ மூன்றாவது சுற்றுக்கு வந்திருக்கீங்க. ஒரு சில நண்பர்களுக்கு மட்டும், சரிங்களா, நல்லா கிளியராக கேட்டுக்கோங்க. மகரம் ராசியில் 100 பேர் இருக்கீங்கன்னா 100 பேருக்குமே இந்த பிரச்சனைகள் வரும்னா வராதுங்க. ஒரு சில நண்பர்களுக்கு மட்டும் அவ்வப்போது வந்து இடுப்புக்கு கீழே அவ்வப்போது வந்து சிறிதளவில் காயங்கள் ஏற்படுவதோ அல்லது வந்து ஒரு சில நண்பர்களுக்கு வந்து அவ்வப்போது வந்து சிறிதளவில் வலி ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா அது பாத சனிக்காலம் அப்படின்னு கூடிய காரணத்தினால இந்த மாதிரி அடிபடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையற்ற அடி எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான் வந்து இந்த தை மாதம் முழுவதுமேங்க. அது மட்டுமல்லாது இப்போ நீங்கள் வெளியில் உங்களுடைய சுய வாகனங்களில் பயணம் பண்ணுறீங்க அப்படின்னாலும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பயணம் பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு 100% வந்து எந்த ஒரு பெரிய லெவல் பாதிப்புகளும் ஏற்படாமல் இருப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து உங்களுடைய நண்பர்களோ அல்லது உறவினர்களோ வந்து உங்ககிட்ட வந்து ஏதோ ஒரு ஷூட்டி கையெழுத்து கேட்குறாங்க அப்படின்னா 1க்கு 2 வாட்டி கிளியராக யோசிச்சுட்டு அதற்கப்புறமா நீங்கள் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அதில் வந்து எந்த ஒரு பெரிய லெவல் நஷ்டமும் ஏற்படாமல் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. இல்லை அப்படின்னா தேவையற்ற மனசங்கடங்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. இப்போ சுக்கிரன் வந்து உங்களுடைய 11வது வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. ஆக்சுவலாக இந்த இடம் வந்து சுக்கிரனுக்கு செட் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா செட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. ஏன்னா 11வது வீடுன்றது சுபர் கிரகமாக இருந்தாலும் சரி அல்லது பாவ கிரகமாக இருந்தாலும் சரி யார் அமர்ந்தாங்க அப்படின்னாலும் நம்ம எதிர்பார்த்ததோட நமக்கு நிறைய நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்றது ஐதீகங்க. ஸோ இப்போ வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து ஒரு ஃபேன்சி ஸ்டோரோ அல்லது ஃபுட் பிஸ்னஸோ அல்லது வந்து ஒரு பியூட்டி பார்லரோ அல்லது வந்து இப்போ ட்ரெஸ் வாங்கி சேல்ஸ் பண்ணுறது இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் செய்து கொண்டிருக்கின்ற தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்ததோட உங்களுக்கு சற்று லாபம் கூடுதலாகவே கிடைப்பதற்கும் இந்த தை மாதம் ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய மகரம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி கம்யூனிகேஷன் துறையில் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. உதாரணத்துக்கு ஒரு ஐடி துறையிலையோ அல்லது பேங்கிங் துறையிலையோ அல்லது வந்து ஒரு கஸ்டமர் கேர் துறையில் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த மாதிரி துறையில் இருக்கின்ற நண்பர்களுக்கும் நீங்கள் எதிர்பார்த்தோம்னா ஒரு கான்ட்ராக்ட் பொசிஷனில் இப்போ நீங்கள் இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் பர்மனன்ட் பொசிஷனுக்கு இடமாற்றம் அடைவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதே சமயம் நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா உங்களுக்கு வந்து ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் வந்து நல்லபடியாக க்ரோ ஆவதற்கும் இந்த தை மாதம் ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய மகரம் ராசி நெஞ்சங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் வந்து குரு பகவான் வந்து உங்களுடைய நான்காவது வீடுன்னு சொல்லக்கூடிய தாயார் ஸ்தானம், சுகஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக ஒரு சில நண்பர்களுடைய தாய்மார்கள் ஹெல்த்தில் அவ்வப்போது அவங்களுக்கு வந்து சிறிதளவில் உடல்நிலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் இப்போ நீங்கள் அவங்கள வந்து இமீடியட்டாக உங்களுக்கு தெரிந்த டாக்டர் கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டு அவங்களுடைய ஹெல்த் இஷ்யூக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே 100க்கு 100% உங்களுடைய தாய்மார்களுடைய உடல்நிலை வந்து நீங்கள் எதிர்பார்த்ததை விட மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் இந்த தை மாதம் ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான மாதமாக உங்களுடைய தாய்மார்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ ஒரு சில நண்பர்கள் உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி புதிதாக ஒரு சொத்து வாங்கணும் அல்லது வந்து நீங்கள் வந்து ஆல்ரெடி வாங்கி வச்சிருக்க இடத்துல வந்து ஒரு வீடு கட்டுமானம் பண்ணி ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. இந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற நம்ம புதிதாக ஒரு சொத்து வாங்குவதோ அல்லது ஆல்ரெடி வாங்கி வைத்திருக்கக்கூடிய இடத்துல வந்து ஒரு வீடு கட்டுமானம் பண்ணி ஆரம்பிப்பதற்கும் இந்த தை மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய மகரம் ராசி நெஞ்சங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ குரு பகவான் என்ன பண்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய எட்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம், கடன் ஸ்தானம் மற்றும் வம்பு வழக்கு ஸ்தானத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமும் ஒரு சில நண்பர்களுக்கு நீண்ட காலமாக நீங்கள் சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைலாம் ஆபத்துக்குள்ளே இருந்திருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் நீங்கள் உங்களுடைய சொத்து சம்பந்தமான பிரச்சனையிலேருந்து ஒரு நல்ல முடிவு உங்களுக்கு கிடைப்பதற்கும் இந்த தை மாதம் வந்து ஒரு அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு ரொம்பவே சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது ஒரு சில நண்பர்கள் நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணையும் தற்சமயம் வந்து பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய தம்பதிகள் நீங்கள் ஒருத்தரோட ஒருத்தர் மனதை விட்டு பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணையும் மறுபடியும் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கும் இந்த தை மாதம் ஒரு அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. அது மட்டுமல்லாது இப்போ ஒரு சில தம்பதிகள் வந்து இல்லைங்க எங்களுக்கு டிவோர்ஸ் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கோர்ட்டில் வந்து டிவோர்ஸ்க்காக கூட அப்ளை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி அப்ளை பண்ணிட்டு இருக்கக்கூடிய தம்பதிகள் வந்து நீங்கள் எதிர்பார்த்தோம்னா உங்களுக்கு டிவோர்ஸ் சாதகமாக கிடச்சிட்டு நீங்கள் மறுபடியும் இரண்டாவது திருமணம் செய்து கொள்வதற்கும் இந்த தை மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய மகரம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க.
இப்போது ஒரு சில நண்பர்கள் தற்சமயம் வந்து நீங்கள் ஒரு உத்தியோகத்தில் இல்லாமல் நீண்ட காலமாக உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமா உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய உத்தியோகம் உங்களுக்கு ரொம்பவே சாத்தியப்படுவதற்கும் இந்த தை மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி நல்ல பதவி உயர்வும் ப்ளஸ் அது கூடிய வந்து கொஞ்சம் சேலரி ஹைக்கும் பொருந்தக்கூடிய வண்ணமாக வந்து ஒரு புதிய வேலை கிடைக்குங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் தற்சமயம் வந்து உங்களால் லோன் அமௌண்ட் கட்ட முடியாத ஒரு சுச்சுவேஷனில் இருக்கீங்க அப்படின்னாலும், அல்லது வந்து நீங்கள் ஒரு வீடு கட்டுமானம் பணிக்காகவோ அல்லது உங்களுடைய குடும்பத்தாரின் நீங்கள் லோன் எடுத்திருக்கீங்க அப்படின்னாலும் அந்த லோன் அமௌண்ட்டோ அல்லது ரெண்ட்டோ வந்து உங்களால் கட்ட முடியாத சுச்சுவேஷனில் இருக்கீங்க அப்படின்னாலும் இந்த நிலைமை இப்போ உங்களுக்கு மாறுங்க. உங்களுக்கு நல்ல ஜாப் கிடைச்சோடனே நீங்கள் எதிர்பார்த்தோன்னா இந்த மாதிரி பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த தை மாதம் ஆரம்பத்திலேருந்து விடுதலை பெறுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துலேருந்து உங்களுடைய 12வது வீடுன்னு சொல்லக்கூடிய சுபத்துவம் வாய்ந்த சுப விரய ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக ஒரு சில நண்பர்கள் ரொம்ப மனக்கவலையோட இருக்கீங்க. சார் எங்களுக்கு வயது வந்து திருமண வயதை தாண்டி வந்துட்டோங்க, இன்னும் கூட எங்களுக்கு வந்து திருமணமே கை கூடல அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்கள் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் கூடிய சீக்கிரத்தில் அமைவதற்கும் இந்த தை மாதம் ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டில் கிரக தோஷங்கள் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டில் கிரக தோஷங்கள் இருக்குது அப்படின்னா அதற்கு தகுந்த மாதிரி ஒரு தரம் வந்து பரிகாரம் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா ஒரு நல்ல வரன் உங்களுக்கு அமைவதற்கும் இந்த தை மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த பலன்களானது வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியான பொது பலன்கள் மட்டும்தாங்க. இது வந்து யாருடைய பர்சனல் பட்ஜெட்டையும் வெரிஃபை பண்ணி சொன்ன பலன்கள் கிடையாது. ஒரு தடவை நீங்கள் உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டை வெரிஃபை பண்ணி பாருங்க. அப்படி நீங்கள் வெரிஃபை பண்ணி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் வந்து உங்களுக்கு துல்லியமாக எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற தகவல் உங்களால் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனலை வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம்.